இயேசுவில் எனதருமை இறை சொந்தங்களே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இன்றைய நற்செய்தியில் பேதுரு இயேசுவை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி இதுதான். எங்கள் வீடு, சகோதரர்கள், சகோதரிகள், தாய் தந்தையர்கள் எல்லாம் விட்டு விட்டு வந்தோமே, என்ன கிடைக்கும் ஐயா, என்ன கிடைக்கும்? வீடு நிலம் எல்லாவற்றையும் விட்டு விட்டு வந்தோமே, என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்கும் ஐயா, என்ன கிடைக்கும்? அன்பியத்துக்கு வந்தோமே, என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்கும் ஐயா, என்ன கிடைக்கும்? அஞ்சரைக்கு பூசைக்கு வந்து என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்கும் ஐயா, என்ன கிடைக்கும்? இந்த படிப்பினை நாள் படி படின்னு சொல்லி என்ன கிடைக்கும்? சில நேரங்களில் சின்ன பிள்ளைய கடைக்கு போயிட்டு வாமான்னு சொல்லுவோம், அப்படிதானே? நீ கடைக்கு போயிட்டு வா, அப்போ எனக்கு என்ன தருவிய? உனக்கு நான் 1 ரூபா தாரேன், 5 ரூபா தாரேன்னு சொல்லி சொல்லி கொடுப்போம். அந்த குழந்தையும் நம்பிக்கையோடு போயிட்டு வரும். ஆனால் நீ போயிட்டு வா, உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் என்றாவது சொல்லி இருப்போமா? அன்பியத்துக்கு வந்து என்ன பிரயோஜனம் சாமி? சும்மா ஏதோ நீங்கள் கையெழுத்து போட்டாதான் ஒரு நிகழ்வு நடக்கும் என்பதற்கு வருவார்களே தவிர அங்கு அன்பினால் இணைவோர் என்ன கிடைக்கும்? தினமும் திருப்பலிக்கு வருகிறேன், ஆண்டவர் தாமே கெதி என்று கிடக்கிறேன், இன்றும் என் பையனுக்கு வேலை கிடைக்கவில்லையே, என் கவலைகள் நீங்கவில்லையே, சாமி என்ன கிடைத்து விட்டது? பல்வேறு குடும்பங்கள் இன்றும் என் முன்னால் கண்ணீர் வடிக்கும் தாய்மார்களை கண்டிருக்கிறேன். ஆண்டவரே ஆண்டவரே என்று நம்பி இருந்தும் எனக்கு என்ன கிடைத்து விட்டது? நானும் இந்த பங்குக்கு 2 மாதம் ஆச்சு வந்து ரூமில் இருந்து யோசிக்கிறது உண்டு. ஆண்டவரே, உனக்காக எல்லாத்தையும் விட்டு வந்து ஏச்சி பேச்சு தானே கிடைக்குது. ஒருத்தர் சொல்கிறாராம், பிரதரா இருக்க சில உம்முன்னு இருந்தாரு, சாமியார் ஆன பிறகு வெடி பம்சா மாறிட்டாரு ஒருவர். இன்னொருவர் சொல்றாராம், ஒரு நாள் நான் எந்திரிச்சு நின்று விவேக் ஃபாதர் ஒழிக என்று சொல்ல போறாராம். சிலருக்கு என்னுடைய மறை உரைகள் பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காமல் இருக்கும். சிலர் ஏச்சு பேச்சு தானே கேட்குறேன். ஆண்டவரை பார்த்து நான் கேட்கக்கூடிய கேள்வி, என்ன கிடைச்சிட்டு சாமியாராகி என்ன கிடைச்சிட்டு? சில நேரம் மாதம் 15,000 கிடைக்குது, நீங்கள் கொடுக்குற மந்திரிக்க வந்தால் 500 ரூபா, மற்ற ஊர்களுக்கு பிரசங்கத்துக்கு போனால் இந்த காசு தான் கிடைக்கும். வேறு என்ன கிடைச்சிட்டு? ஏச்சு பேச்சு தான் கிடைக்குது. எங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஆம் அன்பின் சொந்தங்களே, எல்லாம் கிடைக்கும் ஐயா, எல்லாம் கிடைக்கும். இயேசுவோடு இருந்தால் எல்லாம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும் ஐயா, எல்லாம் கிடைக்கும். இயேசுவோடு இருந்தால் விண்ணக வாழ்வு கிடைக்கும். ஆம் அன்பின் சொந்தங்களே, தேடலில் மின்றுவது ஏமாற்றம்தான், அதனால் விளைவது பேராசைதான். தேடியது கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் வாழும் மானிடா, செல்வமும் வேண்டும், மோட்சமும் செல்லவும் வேண்டும். மோசம் போகாதிருக்க பேராசை தவிர்க்க, கிடைப்பதெல்லாம் எனக்கென என ஈனமும் வேண்டாமே. யாவரும் வாழட்டும் என்ற கீதமும் பாடட்டுமே. நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள இறைவனை தேடுவோம். ஆமென்.